அவ்வளோ அவசரப்படுறீங்க? நாங்கள் இப்போ தான் சமீபத்தில் தான் கொடுத்தோம். அதாவது ஜி கே மணி அவர்கள் கட்சி ஒழுங்கு நடவடிக்கை மீறி இருக்கிறார் என்று அவருக்கு வந்து ஒரு கட்சியினுடைய விளக்கம் கேட்டு ஒரு நோட்டீஸ் வந்து அனுப்பியிருக்கோம். அது வந்து கடந்த பதினெட்டாம் தேதி அனுப்பியிருக்கிறோம். எனவே ஆமாம், ஒரு வார காலம் அவகாசம் இருக்கிறது, பொறுத்திருங்கள், ஒன்றும் அவசரம்லாம் பட வேண்டாம்.
அதாவது காலக்கெடு ஏதாவது இருக்கு.
அது அவருடைய பதில் இதுவரையில் வரவில்லை. அவர் என்ன பதில் சொல்லுகிறார், அவர் சொல்லக்கூடிய அந்த செய்திகள், அவர் கொடுக்கிற விளக்கங்கள் ஏற்புடையதா என்பது குறித்து எங்களுடைய கட்சியினுடைய ஒழுங்கு நடவடிக்கை குழு விவாதித்து உரிய நடவடிக்கை, உரிய முடிவை அறிவிக்கும். ஆக அவசரப்பட தேவையில்லை.
சார், பாமகவில் ஏற்பட்டுக்கிற இந்த பிளவுக்கு வந்து ஜி கே மணி தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இதுக்கு வந்து திமுக தான் காரணம்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க.
அதாவது
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இப்போ இது ஒரு புறம். வர இருபத்தி ஒன்பதாம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு என்ற பெயரில் ஒரு பொதுக்குழு நடைபெறுவதாக ஒரு அறிவிப்பு வெளியாகிறது என்று மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறுவதாக சொல்லக்கூடிய சேலத்தில் அந்த பொதுக்குழு என்பது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு அல்ல. பொதுக்குழுவை கூட்டுவதற்கான அதிகாரம் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. எனவே அதை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழுவாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்த கூட்டத்தில் எடுக்கக்கூடிய எந்த முடிவும் பாட்டாளி மக்கள் கட்சியை கட்டுப்படுத்தாது. இதுபோன்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு என்ற பெயரில் வந்திருக்கக்கூடிய இந்த அறிவிப்பு தொடர்பாக இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் நாங்கள் இதற்கு முன்பாகவே அதற்கான ஒரு கடிதத்தை தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பியிருக்கிறோம். அந்த நடவடிக்கையை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். எனவே இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறுவதாக சொல்லப்படக்கூடிய அந்த கூட்டம் என்பது அது பொதுக்குழு அல்ல, செயற்குழுவும் அல்ல. அதை கூட்டுவதற்கான அதிகாரம் அன்புமணியை தவிர வேறு யாருக்கும் அல்ல. நிறுவனர் நிறுவனர் நிறுவனரை பொறுத்தவரையில் அந்த பொதுக்குழுவில் செயற்குழுவில் கலந்து கொள்ளலாம், கலந்து கொண்டு அவருடைய ஆலோசனைகளை சொல்லலாம். அதுதான் கட்சியினுடைய விதி. அந்த அடிப்படையில் இதை கூட்டுவதற்கான அதிகாரம் என்பது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. எனவே இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய கூட்டத்தை நீங்கள் பா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு என்று சொல்வதே தவறு. அது அல்ல. தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையில் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவர் என்றும், கட்சியினுடைய தலைமை அலுவலகம் தற்பொழுது இருக்கக்கூடிய டி நகர் அலுவலகத்தில் இருக்கிறது என்பதையும், அதற்கான சின்னமும் எங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் இரண்டு நீதிமன்றங்களில் வழக்கு தொடுத்தார்கள். சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு, டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இன்னொரு வழக்கு. இந்த இரண்டு நீதிமன்றங்களுமே அவர்கள் தரப்பினுடைய நியாயத்தை அவர்கள் சொல்வதை நீங்கள்